Kana TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஊர் மக்கள் பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் வீட்டில் இருந்துகிட்டேவும் இல்லை தனியாக ஷாப் வச்சும் நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வீட்டிலே நம்ம இருப்போம். இப்போ இருக்கிற பெண்கள் நம்ம முன்னேறணும், நம்மளே சம்பாதிக்கணும் அப்படின்ற பெண்களை பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெயின் ரோஸ் அந்த Beauty Parlour தான் வந்திருக்கோம். வணக்கம் மேம், உங்கள் பேருங்க மேம்?
வணக்கம். நாகராணி.
நாகராணி. உங்கள் ஷாப் நேம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்குது. அந்த நேம் வைக்க காரணம்?
<laughs> ரோஜா மழை தமிழ்ல சொல்லணும்னா உங்களுக்கு. ஓகேங்களா? ரோஜான்றதே வந்து ஒரு வாசனையானது, ரொம்ப அழகானது. அதிலேயே நனையிறோன்றது எவ்வளோ சூப்பரா இருக்கும். அந்த ஒரு தாட்டுக்காக அந்த பேர வச்சிருக்கோம்.
ரோஸ் நனைஞ்சா பார்த்தீங்கன்னா அதில் துளி துளியாக அந்த மழை தண்ணி இருந்தால் அது இன்னும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
அந்த மழை துளி.
ரோஸ்னால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
அதில் மழையில் நனைஞ்சா இன்னும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி நீங்கள் பெண்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகுபடுத்துறீங்க. அதனால
கண்டிப்பா.
ரெயின் ரோஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக சொன்னாங்க.
ம்.
நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வர காரணம்?
ஃபீல்டுக்கு வர காரணம் வந்து நெறைய இருக்கு. பட் வந்து ஒரு சில காரணம் சொன்னோம்னாக்கா, நம்ம வந்து வீட்லயே முடங்கி இருக்கிறத விட, இந்த மாரி வீட்ல இருந்தே என்னால செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட இறங்குனேன். பட் என்னோட லைஃப் வந்து சூப்பரா இருக்கு. அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அப்புறம்
இந்த நல்லா இருக்கு. இந்த ஃபீல்டுக்கு வர காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்லயே வந்து லேடீஸ் வந்து ரொம்ப முடங்கி இருக்கிறத விட, வேலைக்கு போய் செய்ற அளவுக்கு எனக்கு கண்டிப்பா தைரியம் இல்ல. ஓகேங்களா? அத வந்து வேலைக்கு தான் நம்ம போனோம்னா, அடுத்தவங்க கீழ தான் வேல செய்யணும். இது வந்து நானே வந்து ராஜா, நானே மந்திரின்ற மாரி, இது என்னோட வேல. நான் வந்து எனக்கு விருப்பப்பட்டு செய்றேன். எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. அதே மாரி என்ன லைஃப்ப வந்து சேஞ்ச் பண்ணி குடுத்துருக்கு இந்த ஃபீல்டு. அதனால இந்த ஃபீல்ட வந்து எனக்கு ஓகே. வீட்லருந்து செய்யணும் அப்டின்னாக்கா, இந்த ஃபீல்டு எனக்கு ஓகேன்ற மாரி இருந்தது.
வீட்டில் இருந்தே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது தேர்ந்த வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா செட்டப்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா. <laughs>
Parlour போன ஃபீலிங் கண்டிப்பாக இருக்குது. வீட்டில் நல்லா இருக்குது.
கண்டிப்பா. ம்.
என்னென்ன மாதிரி சர்வீஸ்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
இங்க இந்த Parlourல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லா சர்வீஸும் இருக்கு. த்ரெட்டிங்லேருந்து பிரைடு வரலும், ஸ்ட்ரைட்னிங், ஸ்மூத்னிங், ஃபேஷியல் எல்லா வெரைட்டியான ஃபேஷியலும் இருக்கு உங்களுக்கு. வேக்சிங்கு எல்லாமே இருக்கு. எதுவும் குறை இல்ல. நீங்க Parlour போனா உங்களுக்கு என்னென்ன சர்வீஸ் கிடைக்குமோ, அந்த எல்லா சர்வீஸும் இங்க நம்ம குடுத்துட்ருக்கோம்.
சரி, ஓகேங்க.
ம்.
நீங்கள் பேசிக்காக எவ்வளோ அமௌண்ட் வாங்குவீங்க
எதுக்கு ஃபேஷியலுக்கா?
ஃபேஷியலுக்கு? இல்லை இப்போ ப்ரைடல் மேக்கப் போகிறீங்க, ஒரு கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போடணும், அவங்க ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி இந்த ஃபேஷியல்லாம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் பண்ணுவீங்க.
ஓகே, ஓகே. கண்டிப்பா.
எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
ம். ஃபேஷியல் பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட வந்து ஸ்டார்ட்டிங் 650லேருந்து இருக்கு.
பிரைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 6000லேருந்தே ஸ்டார்ட் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ காம்போவில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர்ஸை பொறுத்து தான். அந்தந்த கஸ்டமர்ஸுக்கு ஹை கிளாஸும் இருக்காங்க, லோ கிளாஸும் இருக்காங்க. எந்த கஸ்டமர்ஸுக்கு எப்படி வேணுமோ, அவங்களுக்கு எப்படி இருந்தால் அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போது கொஞ்சம் ஏழைப்பட்ட மக்கள் வராங்க அப்படின்னா ஹை கிளாஸ்க்கு கொடுக்குற அதே இதுவும் நீங்கள் அவங்களுக்கு கொடுப்பீங்களா? காசு கம்மியாக வாங்கிட்டு
கண்டிப்பாக என்னோட சைடு வந்து நான் பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா வந்து நாங்களும் அடிமட்டத்துலேருந்து தான் மேலே வந்திருக்கோம். அதனால் என்னோட பெஸ்ட்டு வந்து அவங்க கம்மியாக கொடுக்குறாங்களே அப்படின்றதுக்காக என்னோடய ஒர்க்கு கம்மியாக இருக்காது. கண்டிப்பாக என்னோடய பெஸ்ட்டை நான் கண்டிப்பாக கொடுப்பேன்.
நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தருவீங்க கம்மி ரேட்டுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 7000ங்களா?
ஆமாம்.
சரி, ஓகேங்க மேம். ரொம்ப அழகாக சொன்னாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு யாராவது ஒரு பெண்கள் நினைக்கிறேன், நம்ம வீட்டில் காசு கேட்கணும், தருவாங்களோ தரமாட்டாங்களோ அப்படின்ற தாட்லாம் இருக்கும். நம்ம பண்ணாமல் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. நம்ம நல்லா வரணும்னு யோசிப்பாங்க, ஆனால் காசு இல்லை கையிலன்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டுருவாங்க அதை. மேம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டு வாங்கினா போதும், நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பொருளும் ஒன்று ஒன்றா வாங்கி திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பார்லராகவே வச்சுருக்காங்க. யாருக்கிட்டையும் நான் ஒரு ரூபா வாங்கலை, நானே சொந்தமாக உழைச்சி எல்லா பொருளும் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள் மேம்க்கு. ஓகே மேம், இப்போ பியூட்டிஷியன்னாலே பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆண்கள் ஒரு வேலை பார்க்க போகிறாங்க அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை, எங்கே வேணால் போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ பெண்கள் இப்போ பியூட்டிஷியனாக இருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம காலையில் ஒரு ப்ரைடல் மேக்கப் போகணும், அப்படியே திருமணத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு காலையில் ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கெலாம் எழுந்து போகணும். அது எப்படி ஒரு பெண்கள் இந்த ஃபீல்டில் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
ஃபீல்டுக்குள்ளே கண்டிப்பாக வரணும். ஓகேங்களா? இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். யாரோ ஒருத்தர் பண்ணுற தப்பை தான் வந்து எல்லாரையும் வந்து மைனஸ் பண்ணி விடுது. அதை நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருந்து நம்ம ஃபேமிலி வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்தாக்கா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஓகேங்களா? அதனால் வந்து அதை பற்றி வந்து அடுத்தவங்க பேசுவாங்கன்னுலாம் நம்ம பார்த்துட்டே இருந்தால் முடியாது. அதுக்குன்னு சொசைட்டிக்கும் பயப்படாமலும் இருக்க முடியாது. நம்ம நம்மளாக இருந்தால் ஓகே. ஓகேங்களா? மற்றவங்களுக்காக நம்ம மாறணும்னு அவசியம் இல்லை.
ஓகேங்க,
ஓகேங்களா? நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பியூட்டிஷியன்னா மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருந்தால் தான் பியூட்டிஷியனு அப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம நம்மளாக இருந்தால் ஓகே. நம்ம ஃபேமிலிக்கு நம்ம பசங்களுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி இருந்தால் ஓகே. அதனால் வந்து யாரும் எதுவும் தப்பு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் எந்த ஒரு ஒர்க்கும் செய்ய முடியாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் டு நைட் வரலும் என்னோட எல்லா ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன்னா அதுக்கு கண்டிப்பாக என்னோடய ஃபேமிலி சப்போர்ட் எனக்கு வேணும். அப்போது நான் நானாக இருந்தால் மாத்திரம்தான் அவங்க என்னை வந்து ஒர்க் பண்ண விடுவாங்க. நம்ம வந்து பேருக்கு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வீட்டு சப்போர்ட் நம்மளுக்கு வராது. இன்றைக்கி 3 மணிக்கு மார்னிங் போகிறோன்னா நம்ம வீட்டிலேருந்து நம்மளுக்கு அலோவ் பண்ணால் தான் நம்மளால் வெளியே போக முடியும். அதுக்கு நம்ம கரெக்டாக இருந்தாவே போதும். ஓகேங்களா?
ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம்.
Thank you.
இப்போ நீங்கள் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வேறு மாதிரி இருக்கும், இந்த மாதிரி மிஷினரிலாம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ அப்டேட் ஆகிருக்கு நிறைய. எப்படி அப்டேட் பண்ணிக்கிறீங்க உங்களை?
கண்டிப்பாக அப்டேட்டிங் வேணுங்க. அப்டேட்டிங் இல்லாமல் அதே நான் 15 வருஷத்துக்கு முன்னே இருந்தேன்னா என்னால் வந்து கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஒரு ஒரு அப்டேட்டுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஒரு கையை வச்சு தான் எல்லா ஃபேஷியலும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைட்ரா ஃபேஷியல் வந்துருச்சு. அதுக்கான அப்டேட்டிங்க்கும் நான் போயிட்டு வந்த பிறகு தான் என்னால் அதை கண்டினியூவாக பண்ண முடியும். வெறும் நாலேஜை மாத்திரம் வச்சுட்டு மற்றவங்க சொல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்க. அதனால் கண்டிப்பாக அப்டேட்டிங் வேணும். பிபி க்ளோ ஃபேஷியலும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பிபி க்ளோன்றது Korean facial, semi permanent makeup, அதையும் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பார்லரில் போயிட்டுருக்கு. அதுவும் வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுத்துட்ருக்கு. 2-3 டாக்டர்ஸே வந்து அதை சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து பிபி க்ளோ ரொம்ப நல்லா இருக்குது, என்னை எல்லாரும் கேட்டாங்க, ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லெவலுக்கு நம்மளுக்கு பேர் கிடைக்குதுன்றப்போ நம்ம அப்டேட் ஆகாமல் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது.
எப்படி அப்டேட் பண்ணிக்கிறீங்க உங்களை? புதுசாக கற்றுக்கணும்.
அப்டேட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு 4-5 சீனியர்ஸை தேடி போகணும் கண்டிப்பாக. அந்த சீனியர்ஸ் கிட்ட அவங்கக்கிட்ட இருந்து நம்ம அப்டேட் ஆகி தான் ஆகணும். ஒருத்தர்கிட்டயே எல்லாமே கற்றுக்க முடியுமான்னா அதுவும் முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும்.
ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒன்று ஒன்று பண்ணுவாங்க.
நானே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போயிட்டு தான் அப்டேட் ஆகிட்டு இருக்கேன். இப்போ ஹைட்ராக்கு ஒரு இடத்துல அப்டேட் ஆனேன், நீங்கள் சொல்கிற பிபி க்ளோக்கு ஒரு இடத்துல அப்டேட் ஆனேன். நாங்கள் பர்மனெண்ட் ஐப்ரோவும் இப்போ பண்ணிகிட்ருக்கோம், லிப் கலரும் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கெல்லாமும் ஒரு இடத்துல போய் அப்டேட் ஆனேன். அந்த மாதிரி அப்டேட்டிங் கொடுத்துட்டு இருந்தால் மாத்திரம்தான் இந்த ஃபீல்டில் வந்து நம்மளால் ஸ்டாண்டர்டாக இருக்க முடியும். மேக்கப்பும் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் முன்ன வந்து இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுல் பாக்ஸில் தான் நம்ம வந்து மேக்கப் கிட்டே வச்சுட்டு இருந்தோம். இப்போ 2 டாலி வச்சுட்டு இருந்தாலும் மேக்கப் கிட்டுக்கு பத்தலை. அது மாதிரி வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அப்டேட்டு ப்ராடக்ட்டும் வந்துகிட்டே இருக்குது. அதை வச்சு பண்ணுறப்ப தான் வந்து, ஏன்னா வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனலில் எல்லாத்துலேயும் வந்து ஜனங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த ப்ராடக்ட் இல்லைன்னா ஏன் இதை நீங்கள் வச்சு பண்ணுறதில்ல அப்படின்ற கொஸ்டின் எங்களை கேட்பாங்க. அதனால் அதுக்கு நம்ம நாலேஜை வளர்த்தாதான், ப்ராடக்டோட நாலேஜை நம்ம வளர்த்துட்டே இருக்கணும். அதனால் கண்டிப்பாக அப்டேட்டிங் தேவை. ஒன்றுத்தோடயே நிறுத்த முடியாது.
இப்போ ப்ராடக்ட்லாம் முன்னே பார்த்தீங்கன்னா வேறு ப்ராடக்ட் வாங்கியிருப்பீங்க. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா புது புது ப்ராடக்ட் வருது. எந்த ஸ்கின்னுக்கு எது செட் ஆகும்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இப்போ நாங்கள் லாஸ்ட்டாக முடித்தது வந்து அஸ்தட்டிக் கோர்ஸ் தான் முடித்தேன். அப்போ வந்து ஸ்கின் நாலேஜ் வந்து எங்களுக்கு நிறைய கிடச்சிது. வெறும் பியூட்டிஷியனாக இல்லாமல் அஸ்தட்டிக்காக மாறுறப்போ எனக்கோட நாலேஜ் வந்து எனக்கு ரொம்ப இருந்தது. பியூட்டிஷியனாக இருந்தோம், மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக மாறினோம், இப்போ அஸ்தட்டிக்காக மாறி இருக்கோம். ஏன்னா அந்தந்த அப்டேட்டுக்குள்ளே வந்தால் தான் வந்து கிளைண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுது. அதனால் வந்து இப்போ எஸ்தட்டிக்காக ஆனனால எனக்கு வந்து கொஞ்சம் நிறைய ஸ்கின் நாலேஜ் எல்லாம் வந்து முன்ன வந்து நார்மலாக கொடுப்பாங்க.
எப்படி சொல்கிறது, ஆயில் ஸ்கின்னுக்கு எப்படி பண்ணணும், ட்ரை ஸ்கின்னுக்கு எப்படி பண்ணணும், அந்த நாலேஜ் மாத்திரம்தான் இருந்தது. பட் வந்து இப்போ வந்து ஸ்கின்னை வந்து நல்லா அனலைஸ் பண்ணி அதுக்கான இது பண்ண முடிகிறதுன்றனால ரிசல்ட்டும் நம்மளால் கொஞ்சம் நல்லா கொடுக்க முடியுது.
ஸ்கின் வந்து எந்த ஸ்கின்னுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட் கொடுத்தா ரிசல்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சி ஸ்கின்னை பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஓகே.
முன்ன வந்து வெறுமனே ஆயில் ஸ்கின்னுக்குன்னா ஆயில் ஸ்கின்னுக்கான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணணும், ட்ரைனா ட்ரைக்கு மாத்திரம் தான் பண்ணணுன்ற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து ஸ்கின்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ட்ரையாக இருக்குது, ஒரு இடத்துல ஆயிலியாக இருக்குது. அதை எங்களால் அனலைஸ் பண்ணி அதுக்கான ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ அப்டேட் ஆனனால இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் போட்டியாளர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்போ நாங்கள் இங்கே இந்த சைடு வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய Parlour இருக்குது. உங்களுக்கு ரெகுலராக கஸ்டமர் வரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் என்னெல்லாம் ஸ்பெஷலாக கஸ்டமருக்கு சர்வீஸ் கொடுக்குறீங்க?
ஸ்பெஷலுன்னு எதுவும் சொல்லணுன்னாக்கா அதான் இப்போ சொன்ன மாதிரி தான். இப்போ அப்டேட் ஆகிட்டு பிபி க்ளோ ஃபேஷியல் கொடுத்துட்ருக்கேன், ஹைட்ரா ஃபேஷியல் கொடுத்துட்ருக்கேன், பர்மனெண்ட் ஐப்ரோ கொடுத்துட்ருக்கேன், பர்மனெண்ட் லிப் கலர் கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாமே அப்டேட்டிங் ஆனது தான். எனக்கு தெரிஞ்சு பர்மனெண்ட்டு இது எல்லாமே வந்து வாலாஜால யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் பண்ணுறன்றது எனக்கு கொஞ்சம் நல்லா என்னோடய கஸ்டமர்ஸுக்கு வந்து அது பெரிய விஷயமா இருக்குது. அக்கா கிட்ட வந்து நம்மளுக்கு அவங்களுக்கும் எப்படி தோணுது, எதனால் என்கிட்ட வந்து ரெகுலராக இருக்காங்கன்னா, அவங்களுக்கு தேவையானது அவங்க நினைக்கிறதுக்குள்ளேயே நான் அவங்களுக்கு அதை வந்து கொடுக்குறேன். ஒரு பிபி க்ளோன்றது இன்ஸ்டாவில் பார்க்குறதுக்கு முன்னையே வந்து நான் இப்போ இன்ஸ்டா பண்ணுறேம்மா, உங்களுக்கு வேணுமா அப்படின்னு நான் கேட்குறப்போ அவங்க வந்து அக்கா இப்போ தான் ஃபீல்டுக்குள்ளேயே அது வருது, அதுக்குள்ளேயே உங்ககிட்டயா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டுட்டு உடனே வந்து செஞ்சுட்டு அதுக்கான ரிசல்ட்டும் வந்து அவங்களே வந்து அடுத்தவங்களுக்கும் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அதனால் என்னோட கஸ்டமர்ஸுக்கும் எனக்கு நான் thanks பண்ணிக்கணும்.
customer ரெகுலராக வந்துடுறாங்க உங்ககிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்கம்மா. இப்போ
இது நம்மளது வீட்லேயே ரன் பண்ணுறனால மார்னிங் 7க்கும் என்கிட்ட கஸ்டமர்ஸ் வர்றாங்க, நைட் 12க்கும் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. வெளியே அதுவும் வந்து இந்த கம்பெனிக்கு போகிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லேட் டைம்லேயும் அந்த ஷிஃப்ட்டு எல்லாமே முடிஞ்சிட்டு ஓட்டி முடிச்சுட்டு அக்கா நான் வந்துட்டே இருக்கேன், லாக் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் என்கிட்ட வர்ற கஸ்டமர்ஸ் வந்து கேட்டுட்டு வந்து பண்ணிட்டு போகிறாங்க.
ஓகே, சூப்பர். ஒரு ஷாப்னா மூடிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வீட்டிலே பண்ணுறதுனால எப்போ வந்தாலும் எந்த டைம்
மூடிட்டு போயிடுவாங்க. வீட்லேயே நம்ம சர்வீஸ் கொடுத்துட்ருக்கறனால அக்கா கிட்ட அதேமாதிரி அவங்க வர்றப்போ அக்கா 9 ஆயிடுச்சுக்கா, டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்குள்ளேயே அக்கா வந்தாக்கா நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு வந்து வந்து சொல்கிறப்பவே அக்கா லேட் ஆயிடுச்சுல பரவாயில்லக்கா அப்படின்னு அவங்களே சொல்லிட்டு நம்மக்கிட்ட செஞ்சுட்டு போகிறாங்க.
தாட்டா உங்களுக்கு வந்துடுச்சு.
அது வந்து நம்மளுக்கு அவங்க அது சொல்கிறப்பவே நம்மளுக்கு வந்து அந்த டென்ஷன் எல்லாமே எதுவுமே இருக்காது.
உங்களுக்கு ரொம்ப போயிடும்.
நம்மளை நம்பி அவ்வளோ தூரம் இருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி 2-3 கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓச்சேரியிலேருந்து வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து வேலூர்ல ஒர்க் பண்றாங்க. இங்கேருந்து நைட் வந்து 10க்கு தான் வீட்டுக்கு போறாங்க. 9:30க்கு தான் அவங்க, அம்மா இதுக்காக இவ்வளோ தூரம் வர்றியே, அங்கேயே எங்கன்னா பண்ணக்கூடாதுன்னா, இல்லை இல்லைக்கா எனக்கு இங்கே தான் செட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 9:30க்கு வந்துட்டு எங்கள் சாரே கேட்பார் சம்டைம்ஸு, இந்த நேரத்துக்கு கூட வா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு சமைக்கிறியா இல்லை அவங்களே தான் பார்த்துட்டு இருப்பியான்னு சொல்லிட்டு அந்த டயத்துக்கும் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஓகேங்க.
அது நம்ம கொடுக்குற சர்வீஸ் தான் உங்களுக்கு.
நம்ம சர்வீஸ் நல்லா கொடுத்தோம், அவங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா ரெகுலராக நம்ம கிட்ட தான் வருவாங்க.
கண்டிப்பா எங்க இருந்தாலும் தேடி வருவாங்க.
இப்போ நிறைய கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்டோர்லேயும் வந்து மேக்கப்லாம் போட்டு போவாங்க. கல்யாணத்துக்கு வேணும் அப்படின்னா ப்ரைடல் மேக்கப்னா இங்கே வந்துடுவாங்க. இல்லை வெளியில் கூப்பிட்றாங்க அப்படின்னா எப்படி இருக்குது உங்களுக்கு? அங்கேயே போயிடுறீங்களா இல்லை இங்கே வந்து பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுவீங்களா?
நல்ல கொஸ்டின் இது. நிறைய இப்போது லோக்கல்லே மேரேஜு அப்படின்றப்போ மேக்ஸிமம் வந்து இங்கே வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நான் சொல்லுவாங்க. அதனால் நான் இங்கேயே கூப்பிட்ருவேன். சில மண்டபத்தில் கூட வந்து சரியாக இருக்காது, ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு அவ்வளோ பத்தாது, டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்கும். அதனால் வந்து இங்கேயே வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம். சில பேர் வந்து மண்டபத்துக்குள்ளே போயிட்டா வெளியே வரக்கூடாது, எங்கள் மேரேஜ் வந்து கோவிலில் தான் பண்ணுறாங்க, அதனால் நீங்கள் அங்கேயே தான் வந்து மேக்கப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அங்கே சின்ன ஸ்பேஸாக இருந்தாலும் அங்கே தான் போய் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ப்ராடக்ட்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா?
கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் தானே ஆகணும். அது ஒர்க்குன்றப்போ அந்த கஷ்டமே தெரியாதுங்க. எவ்வளோதான் நம்மளுக்கு ஃபீவராக இருந்தாலுமே கையில் ப்ரஷ் எடுத்துட்டோன்னா அது எல்லாமே அந்த 3 ஹவர்ஸ் வந்து எதுவுமே எங்களுக்கு தெரியாது.
அவங்கள அழகுபடுத்துறது தான் மொதல் வேலை அப்படின்னு பார்ப்பீங்க.
அவங்கள அழகுபடுத்திட்டு அந்த ஃபேமிலிலேருந்து ஒரு ரிசல்ட் வரும் பார்த்தீங்களா, அம்மா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு ரிசல்ட்லேயே வந்து நம்மளோட ஒரு பெயின் எல்லாமே போயிடும் அந்த இடத்துல.
இப்போது அவங்க பொண்ணுக்கு மேக்கப் போட்டுகிட்டே இருப்பீங்க, இல்லை கூட இருக்கிறவங்களுக்குலாம் மேக்கப் போட சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி டைமில் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். சிலவங்க வந்து இப்போ வந்து ரீசெண்டாக எப்படி போயிட்டுருக்குன்னா, நாங்களே வந்து கேட்டுடுறோம். இல்லைங்க உங்களுக்கு பிரைடுக்கு பண்ணுறது இல்லாமல் அடிஷ்னல் மேக்கப் நிறைய வேணுமா, இல்லை எத்தனை பேருக்கு வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டுட்டு வர்றோம்னு சொல்லுவோம். சில பேர் வந்து இப்போ வேணாங்க எங்களுக்கு பிரைடுக்கு மாத்திரம் பண்ணால் போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஸ்பாட்டில் போயிட்ட பிறகு இல்லைங்க எங்களுக்கும் பண்ணி கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியோ நாங்கள் ஒரு அசிஸ்டண்ட்டை கூட கூட்டிகிட்டு போயிருப்போம். அவங்களுக்கு முடிச்சுட்டு ஒன்றும் சொல்ல மாட்டோம், கொஞ்சம் நார்மலாக அதுக்கு தாங்க ஃபஸ்ட்டே கேட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பிரைடுக்கு முடிச்சுட்டு உங்களை வந்து பார்க்குறோம், கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பிரைடு, ஏன்னா பிரைடு தான் நம்மளுக்கு மெயின் இல்லையா, பிரைடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களெல்லாம் பார்த்து பண்ணி கொடுத்துட்டு தான் கண்டிப்பாக வருவோம்.
இப்போ நீங்கள் முதல்ல ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்ததுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாதம் ஆனால் ஒரு 50,000 கூட சம்பாதிக்க முடியும் இதில். இப்போ சம்பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எப்படி நீங்கள் செலவு பண்ணுறீங்க, எப்படி வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு?
கண்டிப்பாக வீட்டுக்கு தாங்க நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி சொல்கிறதுனா, என்னோடய பிஸ்னஸ் அவரோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப லாஸில் ஆயிடுச்சு. அது வரலும் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தேன். அந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தது பார்த்தீங்கன்னா, ராணின்றவங்க யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி தான் இருந்தது. பட் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்ட பிறகு என்னால் வந்து அவருக்கு வந்து நிறைய கான்ஃபிடென்ட் கொடுக்க முடியுது. நம்ம பார்த்துக்கலாம், நம்ம செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற சப்போர்ட் வந்து என்னால் வருதுன்னா என்னால் இன்கம் பண்ண முடியும், என்னால் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான். அது அவர் அதே மாதிரி அவர்கிட்ட இருந்து நான் ஒரு ரூபாவும் வாங்காம தான் இதை பண்ணிகிட்ருக்கேன். என்னோட பைசா தான் எல்லாமே, அதாவது நான் இன்கம் பண்ணது தான். அதே மாதிரி அவருக்கு வந்து என்னோடய ஒய்ஃப் பண்ணுறாங்கன்றது வந்து இப்போ அவருக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து மணி லெவலில் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் வேறு விஷயம், இருந்தாலும் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சூப்பராக ஹாப்பி.
நீங்கள் பண்ணுறதுல வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக படுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அப்போது நம்ம இன்கம் பண்ணி கொடுக்குறோன்னா அவங்களுக்கு இன்னும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்.
இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக. அதனால் லேடிஸ் எல்லாருமே வந்து என்கிட்ட வர்ற எல்லா பசங்களுக்கும், கிளாஸ் பசங்களுக்கும் சரி, நான் சொல்கிற ஒரே ஒரு தாட்டு என்னன்னாக்கா, கண்டிப்பாக இன்கம் பண்ணுங்க. நான் வந்து சொல்கிற ஒரே விஷயம் வந்து, புருஷனை வந்து நான் தாழ்த்துங்கன்னு சொல்ல வரல, புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணணும்.
அதுக்கு லேடிஸ் வந்து சம்பாதிச்சாதான். சும்மாவே டிவி பார்த்துட்டு கதை பேசுறதுல ஒன்றுமே ஆக போகிறதில்ல. அந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாய் நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா நம்ம பசங்களுக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ட் வரும். நம்ம அம்மாவே இவ்வளோ வேலை செய்கிறாங்க, அப்போ நம்ம இன்னும் எவ்வளோ செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பசங்களுக்கு வரும். நான் எந்த லேடிஸுக்குமே சொல்லுவேன், பாடி பெயினும் சரி, தலைவலி எல்லாமே எல்லாருக்கும் தான் இருக்கும், எனக்குமே தான் இருக்கும். ஆனால் வந்து அதுலேருந்து நம்ம வெளியே வரணும், நம்ம சம்பாதிக்கணும். எந்த புருஷனும் வந்து பொண்டாட்டி சம்பாதிச்சு தான் கொடுக்கணும்னு இந்த காலத்தில் சொல்கிறதில்ல. ஆனால் நம்மளாக தான் வந்து புருஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம சம்பாதிச்சாதான் உண்டு. நம்ம தான் சம்பாதிக்கணும், நம்ம தான் வந்து புருஷனுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணணும். நம்மளை விட்டு அவருக்கு யார் இருக்கா? நம்ம வந்து எதுவும் நம்ம போய் நான் சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆடம்பரமாக எதுவும் செலவு பண்ண போகிறதில்ல. நம்ம ஃபேமிலிக்குள்ளே தான் நம்ம செலவு பண்ண போகிறோம். நம்ம சொசைட்டியில் நம்ம ஒரு ஆளாக நிற்கணும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கண்டிப்பாக வந்து சேர்ந்து எல்லாமே பண்ணாதான் உண்டு. ஓகேங்களா? அதனால லேடிஸ் சம்பாதிங்க. லேடிஸ் சம்பாதிச்சாதான் வந்து நம்ம காலில் நம்ம நிற்க முடியும்.
ஓகேங்க மேம். நீங்கள் இப்போ சர்வீஸ் கொடுக்குறீங்க. இப்போ புதுசாக நான் வரேன் உங்ககிட்ட கற்றுக்கிறதுக்கு அப்படின்னா சொல்லி தருவீங்களா? எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? எந்த டைமில் வரணும் உங்கள்கிட்ட கற்றுக்கிறதுக்கு?
ஓகேவாப்பா. பியூட்டிஷியன் கிளாஸ் போயிட்டு தான்ப்பா இருக்குது. நிறைய பேட்சஸ் போயிட்டு தான் இருக்குது. நான் வந்து சாட்டர்டே சண்டேஸில் மாத்திரம் தான் வந்து பியூட்டிஷியன் கிளாஸ் கொடுத்துட்ருக்கேன். அது ஏன்னாக்கா வீக்லி 5 டேஸ் வந்து நம்ம டைலரிங் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஓகேவா? ஏன்னா வந்து பியூட்டிஷியன் வந்து ஓரளவுக்குனாச்சும் படிச்சிருக்கணும். ஏன்னா நம்ம ப்ராடக்ட் வாங்குறதுக்காச்சும் நம்மளுக்கு நாலேஜ் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 10th 12thனாச்சும் படிச்சிருக்கணும். ஆனால் டைலரிங்கிறது வந்து ஜீரோவில் இருந்தாவே நோ ப்ராப்ளம். நம்ம வந்து
டைலரிங் கற்றுட்ருக்கீங்க, அதுக்கு படிக்கலாம் பரவாயில்ல.
படிக்கலைன்னா நோ ப்ராப்ளம்.
ஓகேங்க.
ஸ்கூல் பக்கமே போகலன்னா கூட பிரச்சனை இல்லை, நான் அவங்கள வந்து கொண்டு வந்துடுவேன்.
ஓகே, சூப்பருங்க.
ஓகேங்களா? அதனால் வந்து டைலரிங் கிளாஸ் வந்து வீக்லி 5 டேஸ் போயிட்டுருக்கு. பியூட்டிஷியன் கிளாஸ் வந்து சாட்டர்டே சண்டேஸில் போயிட்டுருக்கு.
ஓகேங்க மேம். இது எத்தனை பேர் ஒரு பேட்சுக்கு வருவாங்க? எந்த டைமில் வரணும்?
சாட்டர்டே சண்டேஸ் தான் பியூட்டிஷியன் கிளாஸுக்கு. எத்தனை பேருன்னெல்லாம் கணக்கு இல்லை. பசங்க வந்து பேட்சில் ஜாயின் பண்ணுறதை பொறுத்து அவங்கள டிவைட் பண்ணிப்பேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ எத்தனை பேருக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ 4 மெம்பர்ஸ் போயிட்டுருக்காங்க.
4 மெம்பர்ஸ் வராங்க. சண்டே சாட்டர்டே 2 நாளும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டே வந்துடுவாங்களா?
ஆமாம், கிளாஸ் போயிட்டுருக்கு. ஆமாம், எல்லாமே வந்து ஃபேமிலி ஆளுங்களாக இருக்கிறனால அவங்க டைமும் நான் கேட்டுப்பேன்.
ஃபுல் டே சொல்லி தந்துடுவீங்க.
இன்றைக்கி சண்டே வந்து ஃபுல் டே நம்மளுக்கு ஓகேவா, இல்லை ஆஃப் டே மாத்திரம் போதுமா, இந்த கிளாஸ் தான் போக போகுது, ஒரு போர்ஷன் கொடுத்துட்ருப்போம் இல்லைங்களா, இந்த போர்ஷனில் இன்றைக்கி இதுதான் போக போகுது, இதுக்கு உங்களுக்கு ஃபுல் டே வேணுமா இல்லை ஆஃப் டே போதுமா அப்படின்றது ஓப்பனாக நாங்களே பேசிப்போம் பசங்க கிட்ட. இல்லைங்க மேடம், இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த கிளாஸ் இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு ஸ்கிப் பண்ணிக்கலாம், அது வரல இவங்களுக்கு வேறு எதனா பண்ணுங்க, ஏன்னா இதை எனக்கு விட்டுட்டாக்கா நீங்கள் எனக்கு எப்படி வரும், வராது இல்லையா, எனக்கு ப்ராக்டிஸ் போயிடும் அப்படின்றப்போ பசங்கக்கிட்ட நாங்களே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் கொடுத்துட்ருக்கோம்.
அவங்களோட எப்படி டைமிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொல்லி தரீங்க.
ஆமாம், அதனால் அது வந்து நம்ம பசங்களுக்கு, நம்ம பசங்க ஆகிட்டாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் டைமிங் கொடுத்துருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி டைலரிங் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து 10:30க்கு ஸ்டார்ட் ஆகும், ஈவினிங் வந்து 5 o'clock வரலும் இருக்கும். 3 பேட்சாக போயிட்டுருக்கு. அது 2 2 ஹவர்ஸ் ஒரு ஒரு பேட்சுக்கு போயிட்டுருக்கு.
ஓகேங்க. ஓகேங்க மேம். ஸ்டார்டிங்லேருந்து என்னெல்லாம் சொல்லி தந்துட்டுருக்கீங்க மேம்?
டைலரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்ஸ்லேருந்து மாடர்ன் ப்ளவுஸ் வரலமும் மாடர்ன் சுடி வரலமும் எல்லாமே போயிட்டுருக்கு. பேசிக் டு அட்வான்ஸ் போயிட்டுருக்கு.
லேடிஸ்க்கு தேவையான எல்லா
லேடிஸுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
சொல்லி தந்துட்டுருக்கீங்க.
பியூட்டிஷியனில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸும் இருக்குது, பேசிக்கும் இருக்குது, டிப்ளமோ கோர்ஸும் இருக்குது. டிப்ளமோ கோர்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க மேம். இப்போ உங்களோட வீட்டிலே இப்போ ஹோம் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் டீட்டெயிலாக சொல்லிவிடுங்க.
Okay, Rain Rose Parlour, Anaicut Road, near Anantharaman Silk House.
Okay ma'am, பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா பொறுமையாகவும் ரொம்ப அழகாகவும் பதில் சொன்னாங்க. இப்போது நம்ம புதுசாக ஒரு ஏதாவது ஒரு ஃபீல்ட் போகணும் பெண்கள் அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் தயங்குவாங்க. இப்போ பியூட்டிஷியனுக்கு வரணும் அப்படின்னா வீட்டில் என்ன சொல்லுவாங்களோ, இல்லை வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வரமாட்டோம். பியூட்டிஷியன் ஃபீல்டில் வந்தால் நல்லா வரலாம், நம்ம சொந்த காலில் நிற்கலாம் அப்படின்ற அளவுக்கு மேம் சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்க. மேம் பார்த்திங்கன்னா சர்வீஸ்க்கு ஏற்கனவே வந்துட்டுருப்பாங்க, இல்லை புதுசாக வர போகிறவங்களுக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம்.
என்கிட்ட 15-20 வருஷமாக சர்வீஸுக்கு வந்துட்டுருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks. இதுக்கு மேலே வரப்போகிற எல்லா ஃப்ரெண்டுக்கும் welcome. எல்லாரும் வாங்க. உங்களுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுப்பேன். ப்ளஸ் கிளாஸ்லையும் சரி, டைலரிங் கிளாஸ்லேயும் சரி, பியூட்டிஷியன் கிளாஸ்லேயும் சரி, நீங்கள் ஜீரோவில் இருந்தாலும் உங்களை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நான் நிற்க வைப்பேன். ஓகேங்களா? அது என்னால் முடியும். வாங்க எல்லாரும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Kana TV சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மேம் சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.